அந்த ஊர்ல பஸ் வசதி ஒண்ணு இருக்காது. இப்படி சிலவன் பேசிட்டு இருப்பான். சிலவனுக்கு காதுல என்னது பஸ்ஸே இல்லையா, அப்ப விடுவோம் அந்த ஊருக்கு பஸ் அப்படிமா. இங்க ஒரு ஒரு டீ கடை உண்டா அந்த ஊர்ல, இப்படி புலம்பிட்டு இருப்பான் ஒருத்தன். ஒருத்தன் காதுல கேட்கும், டக்குன்னு அங்க ஒரு டீ கடையை போட்டுருவான். வாய்ப்புகளுக்கான வடிவம் தேவை என்கிற விதத்தில் இருக்கிறது, பிரச்சனை என்கிற விதத்திலே அது இருக்கிறது. வாய்ப்புக்கான வடிவங்கள் நிறைய நேரத்துல இல்ல என்று மறுக்கப்படுகிற நிலையிலே அது இருக்கிறது. Opportunity is everywhere, opportunity is everyone. எல்லா இடத்திலையும் வாய்ப்பு இருக்கிறது, எல்லோருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த டுவெண்ட்டி லேக்ஸ் பீப்புளுக்கும் இதே வாய்ப்பு இருந்ததா? கானானுக்குள்ள போற வாய்ப்பு இருந்ததா? பாலையும் தேனையும் சாப்பிடுற வாய்ப்பு இருந்ததா? நலனையும் விசாலமானதையும் அனுபவிக்கிற வாய்ப்பு இருந்ததா? வெட்டாத கிணறையும் நடாத திராட்சை தோட்டத்தையும் அனுபவிக்கிற வாய்ப்பு இருந்ததா? வாய்ப்பு இருந்தது. எல்லோருக்கும் ஒரே சமமான வாய்ப்பு இருந்தும் இரண்டு பேர் மட்டும் எப்படி பெற்றுக் கொள்கிறார்கள்? சிலர் மட்டும் ஏன் ஜெயிக்கிறார்கள்? சிலர் மட்டும் ஏன் முன்னேறுகிறார்கள்? இப்ப இவங்க மட்டும் ஏன் அப்படி ஆகுறாங்க, மத்தவங்க ஏன் அப்படி ஆகுறது இல்லை? எப்பவுமே யோசிக்கணும். கருப்பா இருக்கிறது இந்தியர்களுடைய பிரச்சனை. ஆனா ஃபேர் அண்ட் லவ்லி தயாரிக்கிற கம்பெனிக்காரனுக்கு அது பெரிய வாய்ப்பு. கோலியாத்த ஸ்ட்ரெயிட்டா பாக்குறவங்க எல்லாருக்கும் என்னதான் தெரியுது? மிகப்பெரிய பிரச்சனைன்னு தெரியுது. தாவீது மட்டும்தான் அப்படி சுத்தி விட்டு பார்க்கான், இது பிரச்சனை இல்லை, இது பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு. கோலியாத்த அடிச்சு அந்த நிலையை அடையக்கூடிய வாய்ப்பு எல்லா இஸ்ரவேலருக்கும் இருந்தது. என்ன மெசேஜ் அப்படின்னு சொன்னா, வாய்ப்புகளை வசப்படுத்துதல்.